தன்னிலை என்பதில் எழுச்சிகள் கூட்டி நிகரில்லை என்பதை நிச்சயம் செய்து முன்னிலை வகித்து பேச வருமாறு சென்னை துறைமுக ஆணையத்தின் போக்குவரத்து மேலாளர் திரு சு. கிருபானந்தசாமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் பிற்பகல் வணக்கங்கள். கப்பற்கூட பாதுகாப்பு அதிகாரி திரு மகேஷ் அவர்களே, இந்த பட்டிமன்றத்தை தலைமை தாங்கி இந்த பட்டிமன்றத்தை சிறப்பாக நடத்தி கொடுக்க முன்வந்து பிரதான கருத்துக்களை பதிவு செய்வதற்கின்ற திரு சாகுல் அமீது ஐயா அவர்களே, தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் திரு நடராஜன் ஐயா அவர்களே, துறைமுக பாதுகாப்பு அதிகாரி திரு முத்துசாமி அவர்களே, நிகழ்ச்சி தொகுப்பாளர் திரு மாதுக்கண்ணன் அவர்களே, பட்டிமன்றத்திலே முத்தான கருத்துக்களை எடுத்து வைக்க முன்வைக்க வந்திருக்கக்கூடிய பட்டிமன்ற பேச்சாளர்களே, பட்டிமன்றத்தை கேட்க, கருத்துக்களை கேட்க திரளாக வந்திருக்கக்கூடிய தொழிலாளர் நண்பர்கள், தோழர்கள், தோழியர்கள் அனைவருக்கும் பிற்பகல் வணக்கங்கள். மீண்டும் வணக்கம். பாதுகாப்பு அப்படிங்கிறது வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் எல்லாருக்குமானது. யாரோ ஒருத்தருக்கு தான் அதுல இருக்கு அப்படிங்கிறது இல்லை. காலம் சிக்கலாகிட்டே வருது. ஒவ்வொரு நாடும் கடந்த ஆண்டு இருந்ததை விட இந்த ஆண்டு காலம் சிக்கலாகி கொண்டு வருகிறது. இப்ப இருந்ததை விட 10 ஆண்டுக்கு முந்தைய அப்போது சிக்கல் குறைவாக இருந்தது. வாழ்வில் நாம் பயன்படுத்தக்கூடிய கருவிகளாக இருந்தாலும் சரி, அன்றாடம் பயணிக்கக்கூடிய வாகனங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலுமே பாதுகாப்பு பின்பற்றப்பட வேண்டியிருக்கிறது. பாதுகாப்பாக நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றி நாம் பயணிக்க வேண்டியிருக்கிறது.
ஆய்விலே சொல்லியிருக்கிறார்கள், 100க்கு 96% விபத்துகள் மனிதர்களால் ஏற்படும், மனிதனின் கவனக்குறைவால் ஏற்படுத்தப்படுகின்றன. வேறு இருக்கக்கூடிய 4% அது கருவிகளாலோ இல்லை வேறு காரணிகளாலோ அது நிகழ்கிறது. அப்போ பெரும்பங்கு யாருக்கு இருக்கு அப்படின்னு சொன்ன பொறுப்பு பாதுகாப்பா நம்ம பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறது ஒண்ணு, நம்மை சார்ந்திருக்கிறவர்கள் பாதுகாப்பு இருக்கிற அப்படிங்கிறது ஒண்ணு, நம் செயலால் பிறர்கள் பாதுகாப்பு இருக்கிறார்களா அப்படிங்கிறது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பாதுகாப்பு அப்படிங்கிறது யார்கிட்டையும் ஒருத்தர் கையில் கிடையாது. இரண்டாவதாக சொல்ல போனால் சட்டங்கள், சட்டத்தின் கூறுகள், சட்டத்தை வழிநடத்தக்கூடிய பல்வேறு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஏதோ சட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய கூறுகள் ஒரு சிலது வந்து சட்டத்தின் கூறுகள் சட்டத்தின் அடிப்படையில் என்று சொன்னால் அவைகள் விழுமைகளாக இருக்கலாம், போற்றி வளர்க்கப்பட்ட கருத்துக்களாக இருக்கலாம், வரலாற்று கூறுகளாக இருக்கலாம், அல்லது அவைகளால் வளர்த்திருக்கப்பட்டங்களாக இருக்கலாம், சூழ்நிலைகளால் வளர்த்திருக்கப்பட்ட இருக்கலாம். சட்டத்தின் கூறுகள் பல்வேறு இருக்கலாம். குறிப்பாக சொல்ல போனால் நம் அடிப்படை சட்டமாக கருதப்படும் அரசியலமைப்பு சட்டத்திலே பிரிவு 14 என்ன சொல்கிறது என்றால், equality before law and equal protection of law are exist. சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டத்தின் முன் அனைவருக்கும் சமமான பாதுகாப்பு என்று இது கருத்தியல். அதை நோக்கி நம்மளோட செயல்பாடுகள் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னா முன்னெடுத்து போயிட்டு இருக்கோம். லட்சியம் ஒவ்வொருக்கும் அந்த லட்சியத்தை அச்சீவ் பண்ணணும், நிறைவேறணும் அப்படிங்கிறதான் அரசியலமைப்பை நோக்கம். ஆனா இந்த பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்ல போனா அது அப்படி கிடையாது. நீங்க பார்த்துருப்பீங்க, 4 பேர் அடிபட்ட பின்னாடி, 4 பேர் இறந்த பின்னாடி தான் அந்த பக்கம் ஒரு சிக்னல் லைட் போடுவாங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டுனா ஒரு வேக தனிப்பான் போடுவாங்க. ஒரு வளைவு இருக்குன்னு சொன்னா வளைவு 4 பேர் அடிபட்டு செத்த பின்னாடி தான் முன்னாடி என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா அடையாள சின்னம் போடுவாங்க. அதுதான் அது நடக்கிறது. அதே மாதிரிதான் இந்த பாதுகாப்பு சட்டங்கள் எல்லாமே, safety laws and regulation, rules and regulations எல்லாமே வந்து எவால்வ் ஆனது. எப்படி எவால்வ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா நிகழ்வுகளின் மூலம் எவால்வ் ஆனது. அதாவது பாதிக்கப்பட்டு அதனால ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்வுகளுமே பெரும்பாலான சட்டங்கள் எல்லாமே, பாதுகாப்பு சட்டங்கள் எல்லாமே பட்டறிவின் மூலம் வந்தவை. இது வந்து சொல்லியோ அல்லது வந்து கேட்டோ வந்ததில்லை. பட்டறிவின் மூலமாக கடந்த 4-5 நூற்றாண்டு காலமாக எப்போ தொழில் புரட்சி ஆரம்பித்ததோ அப்ப தொடங்கிய இந்த பாதுகாப்பு சட்டங்கள், வழிமுறைகள், விதிமுறைகள் எல்லாம், விதிகள் எல்லாமே என்ன இருக்கு அப்படின்னா பட்டறிவால் ஒவ்வொரு மேல ஒவ்வொரு ஒரு சூழ்நிலையிலையும் வகுக்கப்பட்டவை. அவை கட்டாயம் கடைபிடிக்கப்படாது. இதில் வந்து கடைபிடிக்கலாம், பிடிக்காமல் போகலாம் அப்படிங்கிற வேறுபாடே கிடையாது. ஸ்டாண்டர்ட் அது எல்லாரும் தெரிஞ்சிருக்கணும், எல்லாரும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா எல்லாரும் அதை கடைபிடிக்கணும். அதுதான் பாதுகாப்பு. மற்ற சட்டங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம், இருக்கலாம், வந்திருக்கலாம். நீங்கள் சமுதாயத்திலே தனி மனிதன் பாதுகாப்பு இருக்கவும், தனி மனிதன் குடும்பங்கள் பாதுகாப்பு இருக்கவும், மற்றவர்கள் தன்னை சார்ந்திருப்பவர்களாக இருந்தாலும் சரி, தொழிற்சங்க தொழிற்சாலையிலே வேலை செய்வார்களாலும் சரி, அனைவரும் பாதுகாப்பு விதிமுறைகளை தெரிந்து கொண்டு அதை கடைபிடித்தால் மட்டுமே அது தனக்கும் பிறருக்கும் நன்மை பயக்கும், சமுதாயத்துக்கும் நன்மை, நாட்டுக்கு நன்மை பயக்கும். அதான் முக்கியம். அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் இந்த ஒவ்வொரு வாரம் மனிதன் வந்து மறதிக்குரியவன். இன்னைக்கு நான் நினைச்சிட்டு இருப்போம், நாளைக்கு மறந்துடுவோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தன்னை விழிப்புணர்வு ஊட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சட்டங்கள்லாம் கொண்டு வரோம், கொண்டிருக்கிறாங்க. இந்த பட்டிமன்றங்கள், பாதுகாப்பு வார விழா ஒவ்வொரு வாரம் ஒரு வருடமும் நடத்திட்டு இருக்கோம். பயிற்சி நடத்துறாங்க, செயல்முறைகள் செஞ்சு காட்டுறாங்க. ஒவ்வொரு நிறுவனத்திலையும் பெரிய நிறுவனத்திலையும் பாதுகாப்பு அதிகாரி வச்சிருக்காங்க. அதே வேலையை இருக்கிறாரு. ஒரு விபத்து நடந்தே இருக்கிறது என்ன செய்யறாங்க அப்படின்னா ஆய்வு நடத்துறாங்க. அது என்ன காரணம்? ஆய்வுல செய்யக்கூடிய செய்திகளை திரும்பவும் நாம விவாதிச்சு அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட வேலையை நம்ம பாதுகாப்பதற்காக தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ அப்படி அதனால இந்த பாதுகாப்பு இல்ல எல்லாருமே பங்கு கொள்ளணும் அப்படிங்கிறது தான் விதி. எல்லாரும் பங்கு கொள்ள அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது அந்த அவர்களுடைய விதி முடிந்துவிடும். அதையே இப்ப தெளிவுபடுத்துறது தான் இந்த விபத்தில்லா துறைமுகத்தை உருவாக்குவது அரசாங்கமா தனிநபரா அப்படின்னு உங்களோட கருத்துக்களை விவாதிக்கிறாங்க.
ஸோ இந்த கருத்துக்களை நீங்க அவங்களுக்கு வேணா நான் அதை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறத விட பட்டிமன்ற பேச்சாளர்கள் சொன்னாங்க அப்படின்னா அது நிறைய விவரங்களோட, அது நிறைய கருத்துக்களோட முன்ன தயாரிச்சு வந்திருப்பாங்க, அவங்க முன்வைப்பாங்க. அதை நாம கேட்போம், பயன்பெறுவோம், பிறருக்கும் எடுத்து செல்வோம். நம்மளோட நீங்க இங்க இருக்கிறவங்க மட்டும்தான் பத்தாது. இது நீங்க இங்க கேட்கக்கூடிய கருத்துக்களை நீங்க வந்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா கேட்டு அதை வழிமுறை பின்பற்றணும். அதை உங்க குடும்பத்தாருக்கு சொல்லணும், உங்க சக ஊழியர்களுக்கு சொல்லணும், இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எடுத்துட்டு போகணும். அதுதான் இந்த பட்டிமன்றத்தின் நோக்கமே. நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சவங்களும் மற்றவங்க எடுத்துட்டு போகணும். அப்பதான் அதுல வந்து இதனுடைய பயன் கிடைக்கும், முழுமையான பயன். அந்த பட்டிமன்றத்தினுடைய பயன் மக்களுக்கு பயன், எல்லாருக்குமே அந்த பயன் விளைவாங்க. இந்த பட்டிமன்றம் பங்கேற்கக்கூடிய பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திரு சாகுல், மற்ற அணியிலே வாதிடக்கூடிய வழக்கறிஞர்கள் அனைவரையும் வாழ்த்தி சிறப்பாக நடைபெற வேண்டும் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாதுகாப்பு என்பது மனித சங்கிலியால் உருவாகிறது. அரசாங்கம் அதனை உறுதி செய்கிறது. அதனை சிறப்பாக கூறி சென்றிருக்கும் போக்குவரத்து மேலாளர் அவர்களுக்கு நன்றி.